SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவல சட்டையில் அழகான ஒரு ஜெஸ்ஸி மாடு கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தாயை விட கன்று செம்ம அழகாக இருக்குங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, முக்கியமாக என்ன கன்று ஈனி இருக்குது, இது எல்லாமும் வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான தலையீத்து கிடாரிங்க. 2 பல் மட்டுமே பட்டிருக்கு. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு 17 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கறவை திறனை நீங்கள் உங்கள் பண்ணையில் வந்து கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்ல நேர்த்தியான உடலமைப்புங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது பார்க்குறதுக்கு. மடி அமைப்பு நல்லா அடைச்ச மடி அமைப்புங்க. நல்ல அருமையான மடி அமைப்பு. மாடு வெளியே ஓட்டினாலும் கண்ணு படாத அளவுக்கு நல்ல அருமையான மடி அமைப்பில் 12 லிட்டர் கறவை திறனில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். நாலுமே நல்ல வளமான காம்புகளாக தான் இருக்குங்க. முக்கியமாக இந்த மாடு வந்து கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பெரிய பாசிட்டிவ்ங்க. கன்று எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா துடிப்பான கன்றுங்க. தாயை விட செம்ம அழகான ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல வளமான ஒரு கிடாரி கன்று. 17 நாட்களான ஒரு கிடாரி கன்றோடு அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு அழகான ஒரு தலையீத்து கிடாரி 12 லிட்டர் கறவை திறனோடு இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து மாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேராக அவரோட பண்ணைக்கு போய் பார்த்து அவர் சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா, மாட்டுக்கு மடிக்கூச்சம் இருக்கா, இதெல்லாமும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வீடியோவும் நம்ம வந்து போட்டிருக்கோம். கறவைக்கு கால் அணைக்காமல் தான் கறவை கறப்பாங்க. மாடு எந்த அளவுக்கு பொறுமையாக அமைதியான குணமான மாடாக இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. நல்ல அருமையான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நீங்களும் உங்கள் தரப்புலேருந்து 1க்கு 2 வேளை கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 58,500 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.